ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இப்போ நீங்கள் இன்றைக்கி பார்க்குறது மணக்க மணக்க கத்திரிக்காய் பொரியலுங்க. இது பேச்சுலர்ஸும் சரி பிகினர்ஸும் சரி சட்டுன்னு செஞ்சுக்கலாம். இந்த பொரியலுக்கு மொத்தமே ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் இருந்தால் போதும். அதே போல் இன்க்ரீடியன்ஸும் வீட்டில் இருக்கிறத வச்சே செஞ்சிடலாங்க. ரொம்ப டேஸ்டியான இந்த பொரியல் வந்து பருப்பு சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப காம்பினேஷன் அருமையாக இருக்கும். அதே போல் நம்ம சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சப்பாத்தி, அதுவும் சுக்கா சப்பா சப்பாத்தி மட்டும் நம்ம செஞ்சுட்டோம் அப்படின்னா அருமையான காம்பினேஷனாக இருக்குங்க. நீங்கள் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக செஞ்சு பார்ப்பீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்த கத்திரிக்காய் வச்சு ஒரு சூப்பரான பொரியலுங்க. இது பேச்சுலர்ஸும் செஞ்சுக்கலாம், பிகினர்ஸும் செஞ்சுக்கலாம். அவ்வளோ ஈஸியாக இருக்கும். இது மொத்தமே ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ்ல இந்த பொரியல் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ இதுக்கு வந்து இந்த நீட்டவாகு கத்திரிக்காய் தான் நம்ம எடுத்துக்கணும். இதுதான் கொஞ்சம் அந்த சாஃப்ட்னஸ், அந்த டேஸ்ட் எல்லாமே நல்லா செட் ஆகும் இதுக்கு. இப்போ வந்து இது நான் கிரீன் கிடைச்சிருக்கு, எனக்கு கிரீன் எடுத்திருக்கேன். கிரீனும் எடுத்துக்கலாம். பிங்க் வயலட் கலர் வரும் இல்லைங்களா, கத்திரிப்பூ கலர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அந்த கத்திரிக்காய் அந்த கலரும் எடுத்துக்கலாம். நாம எது கிடைக்குதோ அதை எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து இன்கிரீடியன்ஸ் ஒன்றும் பெருசாக தேட வேண்டாம். ஒரு சண்டே கூட நம்ம சட்டுன்னு நம்ம இதை செஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து ஒரு இஞ்சி பூண்டு கொஞ்சம் வேணும், பெரிய வெங்காயம் ரெண்டு, கருவேப்பிலை ஒரு கொத்து, ஒரு பச்சை மிளகாய். இவ்வளோதாங்க இதுவே நம்ம இன்கிரீடியன்ஸ் பார்க்கும்போது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ இந்த கத்திரிக்காவை கட் பண்ணிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் பாருங்க, இது மாதிரி புழு இருக்கணும். கத்திரிக்காவில் புழு இருந்தால் அது ஃபெர்டிலைசர்ஸ் இல்லாதது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பகுதியை கட் பண்ணிட்டு இதை கட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இது நான் வாங்கிட்டு வந்தது ஃபார்ம் ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ் தான். அப்படியே ஃபார்மில் அப்படியே வெட்டி கொடுத்தாங்க அன்னைக்கு, அந்த நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து இது மாதிரி புழு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அது தைரியமாக வாங்குங்க. வேஸ்டேஜ் போனாலும் பரவாயில்ல, இது மாதிரி இருந்தால் தான் நமக்கு ஆரோக்கியம். இப்போ வந்து பாருங்க, நான் வாணலியில் எண்ணெய் வச்சிருக்கேன். இந்த எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ பாருங்க, நான் ஒரு ஸ்பூன் எண்ணெய் வச்சிருக்கேன். இந்த எண்ணெய் சூடானதுமே அனல் கம்மி பண்ணிக்கோங்க. அனல் ஜாஸ்தியா இருந்ததுன்னா முந்திரி டக்குன்னு உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆயிடும். இது நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த டிஷ்ல வந்து ஒரு நல்ல ஒரு ரிச்சான ஐட்டம் சொல்லலாம். இது சேர்க்கும் போது நல்ல ஒரு டேஸ்ட் என்ஹான்ஸ் ஆகும், ரொம்ப ரிச்சாகவும் இருக்கும் பொரியல. இப்ப வந்து நமக்கு இந்த அளவுக்கு முந்திரி செலவு பண்ணணுமா அப்படின்னு ஒரு ஐடியா வந்துச்சு அப்படின்னா இதுல பாதி அளவு நான் உங்களுக்கு அப்படியே சொல்றேன் பாருங்க. இது மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, இது மாதிரி இளம் ரோஸ் கலரா ஆனதுமே நம்ம எடுத்துடலாம். ஏன்னா இது அப்படியே இந்த சூட்ல இன்னும் கொஞ்சம் டோஸ்ட் ஆகும் தானாவே. இப்போ நம்ம இதை எண்ணெயிலிருந்து எடுத்துடலாம்.
இப்போ இந்த மிச்சம் எண்ணெய் இருக்கிற எண்ணெயே போதும். இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியா தனியா போட்டுட்டு பாருங்க, இது எல்லாமே நம்ம சிம்ல தான் செய்யணும். இப்போ இதுல வந்து ஒரு துண்டு பட்டை, மூணு லவங்கம், இது குட்டி குட்டியா இருக்கிறதால மூணு எடுத்திருக்கேன். ஒரே ஒரு ஏலக்காய் எடுத்திருக்கேன். ஒரு ஏலக்காய் போதுங்க. இதுக்கு வந்து அதிகமா டாமினேட் பண்ற மாதிரி மசாலாஸ் இருக்கக்கூடாது, அதனால நான் கொஞ்சம் கொஞ்சம் தான் போடுறேன். இப்போ இது பொரிஞ்சிட்டு இருக்கும் போதே வர மிளகா இது வந்து ஒரு ரெண்டு ரெண்டு போதும். ஏன்னா நம்ம பச்சை மிளகாய் ஒன்று போடணும், வர மிளகா தூளும் போடணும். அதனால நம்ம இந்த அளவுக்கு போட்டா போதும். இப்போ இது இன்னொரு பாத்திரத்துல நம்ம மாத்தி வச்சுக்கலாம் ரோஸ்ட் ஆனதுமே. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதுல வந்து இறக்கும் போது சீரகம் போடணும், நான் மறந்துட்டேன். இப்போ சீரகம் சேர்த்துடுறேன். இது வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம சீரகம் போட்டுக்கணும். இது ஒரு சின்ன மிக்ஸ் கொடுத்துடலாம். ஏன்னா சூடா இருக்கு, சூடா இருக்கிறதால இதை இந்த அளவுக்கு சூடானா போதும். இப்போ இதை நம்ம இப்படி வச்சிடலாம். நீங்க போடும்போது சாரி, இதை நம்ம எடுத்துடலாம். பொரிச்சே எடுத்துடணும்னு இருக்கு, அதனாலதான் அதுல விழுந்திருக்கு. இப்ப நம்ம இதுல அதே எண்ணெயில ஒரு கலை கலந்துட்டு நம்ம இதை ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ எண்ணெய் வச்சிருக்காங்க. பொரியலுக்கு எந்த அளவுக்கு எண்ணெய் வேணுமோ போதும். இது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் எடுத்திருக்கேன். இப்போ இதுல கடுகு கடுகு பொரியட்டும். மூடி வச்சோம் அப்படின்னா வெடிச்சு அலும்பாகாது. ஒரு நிமிஷம் வெடிக்கட்டும். இப்போ கடுகு பொரிஞ்சதுமே சாப் பண்ணி வச்சிருக்கிற ஆனியன் ஆனியன் கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய். இப்போ ஆனியன் வந்து ரொம்ப சன்னமா கட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் ரப்பா பெரிய விதமா கட் பண்ணிக்கணும் இதுக்கு. இப்போ வெங்காயத்தை ஒரு வதக்கு வதக்கிட்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டிருக்கேன். இப்போ இன்னும் கொஞ்சம் தரோவா நம்ம வதக்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இது வதங்குற நேரத்தில் நம்ம ஒரு விடு இது அரைச்சிக்க போகிறோம், பொடி அரைச்சிக்க போகிறோம். இப்போ பாருங்க, நம்ம முந்திரி எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா? இதில் வந்து இப்போ நான் வந்து ஒன் தேர்ட் கப் எடுத்திருக்கேன் முந்திரி, நல்லா ஒரு கையளவுக்கு எடுத்திருக்கேன். இது வந்து இப்போ ரெண்டாக நாம பிரிச்சுக்க போகிறோம். கொஞ்சம் ரன் பண்ணி பவுடரை நம்ம தூவ போகிறோம். மற்றதை வந்து மேலே நாம போட போகிறோம். இப்போ இதில் வந்து நம்ம இதை வேணாலும் அவாய்ட் பண்ணிக்கலாம், மேலே போடுற முந்திரியை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம், நம்ம விருப்பம்தான். இப்போ இதை வந்து பாருங்க, நம்ம வறுத்து வச்சிருக்கிற மற்ற பொருட்களை இதில் சேர்த்து எல்லாமே நொய் நொய்யாக அரைச்சிக்கணும். இப்போ பாதி வெங்காயம் வதங்கினதுமே ரொம்ப சாஃப்டாக வேகக்கூடாது. எப்பவுமே என்னோட வீடியோஸ் பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரியும், உப்பு தூவி நான் மூடி வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த பொரியலுக்கு வந்து அது மாதிரி நம்ம செய்யக்கூடாது. இப்போ இதுக்கு வந்து மஞ்சத்தூள் ரெண்டு சிட்டிகை. அப்புறம் வரமிளகாத்தூள், Red chilli powder. நம்ம இது கொஞ்சம், அதாவது நமக்கு வீட்டுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அது மாதிரி செஞ்சுக்கலாங்க. இப்போ நாம் பொடியில் ரெண்டு மிளகா போட்டிருக்கோம், பச்சை மிளகா ஒன்று கட் பண்ணி போட்டிருக்கோம், இந்த வரமிளகாவும் மர வரமிளகா தூளும் சேர்த்துருக்கோம். இப்போ இதில் வந்து கொஞ்சோண்டு தண்ணி, லேசாக தண்ணி விட்டு இது வந்து பச்சை வாசனையும் போகும், அதே டைமில் நல்லா ஈவனாக மிக்ஸும் ஆகும். உங்களுக்கு நல்ல கலர் வந்து நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போ நம்ம தண்ணியில் கட் பண்ணி போட்டு வச்சிருக்கிற கத்திரிக்காய் சேர்த்துடலாம். இந்த கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் சட்டுன்னு வெந்து போயிடும். இதை வந்து எப்படி அப்படின்னா நம்ம விருப்பம் அப்படின்னா எண்ணெயில கூட பொரிச்சு இந்த பொரியலுக்கு நம்ம சேர்க்கலாங்க. அது மாதிரி ஒரு டிஷ் இது. நம்ம நான் வந்து கொஞ்சம் எண்ணெய் வந்து கம்மியாக தான் செலவு பண்ணுவேன். என்னோட வீடியோஸ் எல்லாருமே பார்க்குறவங்க, கண்டினியூவாக பார்க்குறவங்களுக்கு தெரியும். அது மாதிரி நான் சன் கொஞ்சம் எண்ணெய் கம்மியாக தான் யூஸ் பண்ணுவேன். அதனால நான் இப்படி போட்டிருக்கேன். உங்களுக்கு விருப்பத்துக்கு நீங்கள் வேணால் எண்ணெயிலையும் பொரிச்சு போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ இந்த பொரியலுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு நம்ம போட்டுடணும். இந்த உப்பு போடும்போது ரொம்ப குவிக்காக இந்த பொரியல் ஆயிடும். இப்போ நம்ம கலந்து வச்சு ஒரு மூடி வைக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் போதும். இது டக்குன்னு வெந்து போயிடும். இந்த பொரியல் வந்து இந்த வேகிற நேரம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. இந்த கத்திரிக்காய் வந்து அதுக்கோசம் தான் பெருசு பெருசாக நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். இந்த கத்திரிக்காய் வந்து சன்னமாக கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா அப்படியே ரொம்ப சாஃப்டாகி எடுத்து சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே இருக்காது. அதனால நம்ம இது மாதிரி தான் செய்யணும். இப்போ நம்ம இதை மூடி வைக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம ரெண்டு நிமிஷம் ஆச்சு மூடி. இதை பார்க்கலாம். இப்போ ஒரு தரம் கலந்து விடணும். இந்த காய் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதால, அதாவது வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகுது. இப்போ இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இதை மூடி வைக்கலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ரெண்டு நிமிஷத்துல நல்லாவே வெந்து போச்சு உங்களுக்கு. நீங்க வாங்க கத்திரிக்காவை பொறுத்து இது ஆகும். அது பாருங்க, அப்படியே சாஃப்டாகி எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இன்னும் நம்ம பொடியெல்லாம் போட்டு செய்யறதுக்குள்ள இன்னும் கூட சாஃப்ட் ஆயிடும். அதனால இப்போ நம்ம இந்த பொடியை தூவிடலாம். பொடியை வந்து கையில கொஞ்சம் தூள் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போடுங்க. ஏன்னா மிக்சியில அந்த ஓரங்கள்ல ஒட்டிக்கிட்டு இருக்கும். அது அப்படியே கட்டி கட்டியா இருந்தது அப்படின்னா மறுபடியும் நம்ம அதை தேய்ச்சி பொரியல் இப்போ நம்ம இதை கலக்கும் போது அப்படியே இந்த காயெல்லாம் உடஞ்சி போயிடும். அதனால நம்ம கையில உதுத்து போடணும் இந்த மாவை, பவுடரை. இப்போ இது கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற முந்திரி இந்த முந்திரி தாங்க நான் சொன்னது ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல. இது வேணும்னா இந்த மேல் முந்திரியை போட்டுக்கலாம், இல்லைனாலும் அவாய்ட் பண்ணிடலாம். ஏன் இதை போடுறோம் அப்படின்னா குழந்தைங்கள சாப்பிடும்போது ஒரு ஈகரா சாப்பிடுவாங்க. அந்த முந்திரி பொரியல் அப்படின்னாவே கொஞ்சம் ஈகரா சாப்பிடுவாங்க. அதுக்கோசம் இந்த முந்திரியை நம்ம போட்டோம் அப்படின்னா நல்லா இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், பார்க்கறதுக்கும் ஒரு டெம்டிங்னஸ் வரும். அதுக்கோசரம். அப்புறம் இந்த கத்திரிக்காய் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. வீடியோ ஃபினிஷ் பண்றதுக்குள்ள அது நான் சொல்லலைன்னா எனக்கு ஒரு திருப்தியாவே இருக்காது. கண்டிப்பா இந்த கத்திரிக்காயில வந்து அவ்வளோ ஒரு ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. எதிர்ப்பு சக்தி நிறைய இருக்கு இதுல. இந்த கத்திரிக்காயில வந்து எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கிறதால வாரத்துக்கு ஒரு தரமாவது நம்ம இந்த கத்திரிக்காவை யூஸ் பண்ணணும். ஏதாவது ஒரு விதத்துல அதை கண்டிப்பா செஞ்சிடலாங்க. ஜஸ்ட் கடைஞ்சி விட்டு பஜ்ஜி மாதிரி செஞ்சா கூட நம்ம எல்லா இட்லி தோசைக்கு சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. அதே போல இந்த கத்திரிக்காய் நம்ம ரெகுலரா சாப்பிடும்போது அம்மா வாக்காது. அது நான் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இதுக்கு கொத்தமல்லி தூவிடலாம். இப்போ இந்த கொத்தமல்லி தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஒரு வாசனையான டேஸ்டியான குவிக்கான பொரியல். இப்போ இதுல வந்து நம்ம அப்படியே ஜஸ்ட் ஒரு பருப்பு சாதம் மட்டும் இருந்தா கூட போதும், இல்லை நம்ம ஒரு ரசம் வச்சு வச்சுக்கிட்டா கூட போதும். கத்திரிக்காயில இவ்வளோ ருசியா ஒரு பொரியலா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் கேட்பாங்க. அந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டேஸ்டியான ஒரு பொரியல் கண்டிப்பா செஞ்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஈஸியான பொரியல் கண்டிப்பா பேச்சுலர்ஸும் சரி பிகினர்ஸும் சரி ஈஸியா செஞ்சுக்கலாம். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் போடுங்க. Thank you. This is from Sujatha Manoharan. Friends, இன்னொன்னு சொல்ல மறந்துட்டேன். இந்த பொரியல் வந்து சப்பாத்திக்கெல்லாம் வச்சுக்கிட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். சுக்கா சப்பாத்தியை செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரா இருக்கும். அதோட சாப்பிட்றதுக்கு ட்ரை பண்ணி பாருங்க. Thank you.